பிரஸ் மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. படம் வந்து படைத்தல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. எங்கள் டீமோட மிகப்பெரிய உழைப்பு. தம்பி சண்முக பாண்டியன் ஒரு நல்ல ஆக்ஷன் இதில் பண்ணியிருக்காங்க. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு தம்பிக்கு என்னோட நன்றி சொல்லிக்கிறேன், ரொம்ப ப்ரொடியூசர் சார். அப்புறம் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண சுதீஷ் சார், அப்புறம் கேகேஆர் அண்ணா, ரமேஷ் அண்ணா, நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கோம். நன்றி வணக்கம்.
பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு என்னுடைய மாலை வணக்கம். ஒரு நல்ல காவியத்தில் நானும் இருக்கேங்கிறது ஒரு பெருமையாக இருக்குது. பிரஸ் அண்ட் மீடியா சப்போர்ட் பண்ணணும், இது மக்கள் மக்களை எடுத்து போகணும்னு.
பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு வணக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வரதுக்கு இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் இதை நீங்கள் தான் கொண்டு போகணும். கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண அண்ணன் பரதப்ப அண்ணன் கேகேஆர் சார், இதை இவ்வளோ பெரிய கிராண்ட் ரிலீஸாக கொடுத்த சுதீப் சார், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருவீங்க நம்புகிறேன்.
பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க, நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க, நன்றி. நீங்க தான் வந்து இந்த படத்தை மக்களுக்கு நல்லபடியா சேர்க்கணும். எப்படி நீங்க உங்களுக்கு என்ன ஆக்சுவலா ஃபீல் ஆச்சு படத்துல, நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்களோ அதை மக்களுக்கு நல்லபடியா சொல்லி நீங்க வந்து படத்தை இன்னும் ஒரு ஸ்டெப் மக்களுக்கு நீங்க ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்க எல்லாரும் எங்க பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். நீங்க உங்களோட ரிசல்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க, படம் எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்தா இல்லையா, என்ன பெட்டர்மெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதே மாதிரி அப்பாவோட ஏஐ வந்திருக்கு படத்துல, அது நிறைய பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க, நிறைய பேர் பிடிச்சிருக்கு. ஸோ பார்க்காத ஆடியன்ஸ் நீங்கள் போய் அதை நீங்கள் தியேட்டரில் பாருங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிளை தாண்டி நிறைய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு. இப்போ ஒரு வழியாக நாங்கள் தியேட்டருக்கு வந்துட்டோம். ஆடியன்ஸ் நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த படைத்தலைவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக 3-4 தேதி போட்டு அப்படியே தள்ளி வந்துட்டு இருந்துச்சு. அப்போது சண்முக பாண்டி வந்து இப்போ தள்ளினே போகுது, தேட்டர் கிடைக்கல அப்படின்னு. இப்போ டைரக்டரும் ப்ரொடியூசரும் வந்து இதை பார்த்தாங்க. கேப்டன் சினி கிரியேஷன் ஆரம்பித்து 25 இயர்ஸ் ஆகுது. சகாப்தம் மூலியமாக சண்முக பாண்டியனை 2014 அறிமுகப்படுத்தினோம். அதுக்கு பிறகு பெரிய கேப்பு. ஸோ பெரிய படம் மறுபடியும் மீண்டும் சம வச்சு படம் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்தது.
அப்போ வந்து சொல்லும்போது ஏன் அந்த படத்தை நம்மளே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ஐடியா வந்து அதுக்கப்புறம் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது வெறும் ஃபஸ்ட்டு ஒரு 120 தேட்டர் தான் ஆரம்பித்தோம். அது போக போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 375 சென்டர் போட்டிருக்கோம். ஸ்க்ரீன் பற்றி அதிகமாக இருக்கும். எஃப்எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா 150 தேட்டர், கிட்டத்தட்ட ஒரு 500 தேட்டருக்கு மேலே இன்றைக்கி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்களும் காலையில இருந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனுடைய அந்த ஃபைட் காட்சியை வந்து மீண்டும் கேப்டனுடைய ஃபைட் அப்படியே வந்து ஞாபகப்படுத்து அந்த அளவுக்கு இருக்காது. எங்களுடைய கட்சிக்காரும் சரி, கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து அந்த கேப்டன் வர ஏ இடத்துல வந்து எல்லாம் அன்றைக்கி அழுகுறாங்க. அந்த சீனை பார்த்தா டைரக்டர் வந்து நல்லா அவருடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே ஒரு ப்ரொடியூசர் சரி, அண்ணன் KKR அவரும் சரி, தாஸ் அவர்களும் எல்லாமே வந்து கூட இருந்து படம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ப்ரெஷ் ஷோ போட்டிருக்கோம், நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. எப்படி கேப்டனுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே போல் எங்களுடைய ஹீரோ இப்போ யாரோ சொன்னாங்க, ஒரு பேர் டைட்டில் வச்சாங்க. யார் டைட்டில் வச்சது?
இளைய புரட்சி கலைஞர், இளைய புரட்சி கலைஞர்.
என்ன டைட்டில்? அது நீயே சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
அவர் டைட்டில் வச்சிருக்காரு. இவரெல்லாம் கேப்டனுடைய பழைய நண்பர்கள், எனக்கு நண்பர் அவர். இளைய புரட்சி கலைஞர் டைட்டில் வச்சிருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம். அது உண்மையாகணும். அந்த டைட்டில் வந்து உண்மையாகணும். நிறைய படங்கள் வரணும். எப்படி கேப்டன் வந்து நிறைய படங்கள் நடித்து ஏழை மக்களுக்கு நல்ல மாதிரி பண்ணி படங்கள் கொடுத்தாரோ அது மாதிரி வந்து சண்முக பாண்டியன் நிறைய படங்கள் நடிக்கணும். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தரேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.